மீண்டும் பாஜக ஆட்சி அமைந்தவுடன் தென்பெண்ணை ஆற்றின் நீர் பங்கீடு குறித்து தீர்ப்பாயம் அமைக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் கிருஷ்ணகிரி பாஜக வேட்பாளர் உறுதி கிருஷ்ணகிரி மக்களவைத் தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிட்டுள்ள வேட்பாளர் நரசிம்மன் இன்று தேர்தல் வாக்குறுதி வெளியிட்டு செய்தியாளர்களை சந்தித்தார் அப்போது பேசிய அவர் கிருஷ்ணகிரி மாவட்ட மக்களின் நீண்டகால கோரிக்கையான ஜோலார்பேட்டை முதல் ஓசூர் வரையிலான ரயில் பாதை திட்டம் விரைவில் துவங்கப்படும் ஓசூர் பெங்களூர் இடையே மெட்ரோ ரயில் திட்டம் சரக்கு போக்குவரத்து முனையம் வேளாண் மண்டலம் அமைக்கப்படும் போன்ற பல்வேறு வாக்குறுதிகளை வெளியிட்டு பேசினார் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அதிகளவில் மாங்கனி தக்காளி மலர்கள் போன்ற விவசாயம் சார்ந்த பயிர்கள் அதிகளவில் உற்பத்தி செய்யப்படுவதால் மாவட்டத்தை வேளாண் மண்டலமாக உருவாக்கப்படும் அப்படி உருவாக்கப்பட்டால் விவசாயிகளுக்கு உரிய விலை மற்றும் நவீன விவசாய முறை போன்றவை சிறப்பாக செய்ய ஏதுவாக அமையும் அதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் தென்பெண்ணை ஆற்றில் கர்நாடக சாக்கடை நீருடன் ரசாயனம் கலந்து நீர் வருவதால் விவசாயம் நிலத்தடி நீர் நீர்மட்டம் பாதிக்கப்படுகின்றது தமிழக அரசு சார்பில் தென்பெண்ணை ஆற்றில் வரும் நீரை பரிசோதனை செய்ய மையம் உள்ளது ஆனால் தற்போது செயல்படாமல் உள்ளது உரிய முறையில் தண்ணீர் மாதிரி சேகரித்து அவற்றை பரிசோதனை செய்து ஆய்வு அறிக்கை சமர்ப்பித்தால் உண்மை நிலவரம் தெரிய வரும் ஆனால் தமிழக அரசு இதில் மெத்தனமாக உள்ளது பாஜக ஆட்சி அமைந்தவுடன் செயல்படாமல் உள்ள ஆய்வகத்தை மீண்டும் செயல்படுத்துவோம் அதேபோல் காவிரி நதிநீர் பங்கீடு போல் தென்பெண்ணின் நதிநீர் பங்கீடு அமைக்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது ஆனால் இரு மாநில அரசுகளும் இதனை அரசியலாக்கி வருகின்றது மக்களின் குடிநீர் தேவையை கருத்தில் கொண்டு மீன் மீண்டும் பாஜக ஆட்சி அமைந்தவுடன் தென்பெண்ணை ஆற்றின் நதிநீர் பங்கீடு செய்ய தீர்ப்பாயம் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் இதில் இரு மாநில மக்கள் பாதிக்காத வகையில் முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என அவர் தெரிவித்தார் உங்கள் தேடல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க